அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் காலையில் வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஒன் பாட் வத்த குழம்பு ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு 7-8 வரமிளகாயை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதோட கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும் 1 ஸ்பூன் கடலை பருப்பையும் போட்டுட்டு லேசாக வாசனை வர அளவுக்கு வறுபட்டதும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து வறுபட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக கடாய் சூடான கடாயில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகமும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு வெடிச்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வரமிளகாயோட எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்மளோட வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இந்த ப்ரீமிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு வத்தக்குழம்பு ரைஸ் ஒன் பாட்டில் வந்து பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் கிட்ட குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு பீஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுவோம். இதோட கூடவே இப்போ நான் இதில் சுண்டவத்தல் சேர்க்க போகிறேன். ஒரு 7-8 சுண்டவத்தல் எடுத்து வச்சுருக்கோம். சுண்டவத்தலுக்கு பதிலாக நீங்கள் மணத்தக்காளி வத்தல் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்து வத்தல் கொஞ்சம் வதங்கி வரட்டும், நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், அதை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா காய்கறிகள் எதுனாலும் போட்டு பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த நல்லெண்ணெயிலே சுருளை வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண அந்த வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸ்லேருந்து நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமிக்ஸை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி 1 கப் பச்சரிசி போட்டு இந்த வத்தக்குழம்பு ரைஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 4 கப் அளவுக்கு நம்ம புளித்தண்ணி சேர்க்கணும். 1 கப்புக்கு 4 கப் புளி, 4 கப் அளவுக்கு புளித்தண்ணி தான் ரேஷியோ. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம், அதை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ புளித்தண்ணியோடு சேர்த்து லேசாக வந்து கொதி வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சுண்ட வத்தல் போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம், அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. புளிஜலம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச 1 டம்ளர் பச்சரிசியை வாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்து கலந்துட்டு கூடவே கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்து ரெடி ஆகட்டும். இப்போ ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்மளோட ஒன் பாட் வத்தக்குழம்பு ரைஸ் ரெடி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸை வச்சு இந்த ரைஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.